Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு Sunday vlog தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப குட்டியான vlog தான். லாங் வீடியோவாக கொஞ்சம் லென்த்தாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேங்க. ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே நம்ம சாதம் வடித்து வச்சிடலாம் அப்படின்னு அந்த வேலை முடிஞ்சுது. புரட்டாசி மாதம் வந்துடுச்சு, இன்னும் நான்வெஜ் சமைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி. சில இடங்களில் வந்து ஆடி மாதம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சில இடங்களில் கார்த்திகை மாதம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நல்ல நான்வெஜ் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு கூட அந்த குறிப்பிட்ட மாதங்களில் அது சாப்பிட்றதுக்கான ஆசையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்கிற ஒரு மீன் குழம்பு தான் இது. இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே பெப்பர், ஜீரகம், கூடவே தக்காளி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது போட்டு நல்லா தாளிச்சிட்டு கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ அதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு நம்ம தேங்காய்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மசாலா அவ்வளோதான். எவ்வளோ மீன் எடுத்துருக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். புளி வந்து ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். இந்த மெத்தடில் வைக்கும்போது நமக்கு தேங்காய் எதுவும் தேவைப்படாது. குக் பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2-3 நாளைக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, என்னவோ வேக போட்டு வந்தேன். துணி வச்சு அந்த பாத்திரத்தோட மூடியை எடுக்கிறதுக்கு பதிலாக சும்மா கையை வச்சு தட்டை திறந்துட்டேன். அவ்வளோதான். நல்லா சுட சுட கொதிச்சிட்டு இருந்தது. உள்ளே இருக்கிற ஆவி அவ்வளோ நம்ம விரலில் பட்டுடுச்சு. அவ்வளோதான், விரல் வெந்துடுச்சு. இந்த சம்பவம் நடந்து 2-3 நாள் ஆகுது. தண்ணியில் கைப்படும் போது தான் கை எரியிற மாதிரி இருக்கும். ஆனால் கிச்சனில் தண்ணியில் கைப்படாமல் ஏதாவது வேலை பார்க்க முடியுமா? மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. மொத்தமாக அந்த மீனோட ரேட் வந்து 200 ருபீஸ். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். கை வந்து இப்படி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கரண்டி போட்டு கலந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா மிளகாத்தூள் பட்டதுன்னா எப்படி இருக்கும் பாருங்கள், யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து கரைச்சி வச்சிருந்த புளியை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த மசாலா அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் உப்பு வந்து தேவையான அளவுக்கு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொதி வந்ததும் இதை வந்து மூடி போட்டுக்கலாம். மீன் வந்து ரெடியாக இருக்குது. 2 பாகமாக பிரித்து வச்சிருக்கிறேன். ஒன்று பொரிக்கிறதுக்காகவும் ஒன்று குழம்புக்காகவும். குழம்பு நல்லா கொதிச்சதும் அதில் மீன் போட்டுக்கலாம். மறுபடியும் மீன் வந்து வேகிறதுக்காக அதை மூடி வச்சிடலாம். இப்போ மீன் குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் மீன் பொரிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சண்டே சாப்பாடு இதுதான். கிச்சனில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அவ்வளோதான். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.